ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்களின் நண்பன் முத்துகிருஷ்ணன். நம்மளோட தோழர் விஜயகுமாரோட இன்றைக்கு வந்து ஒரு கிடா விருந்து வந்திருக்கோம். இந்த கிடா விருந்தோட ஸ்பெஷலே என்னன்னா, நெகிழிலாம் இல்லாம பிளாஸ்டிக்கே இல்லாம ஒரு விழிப்புணர்வு செய்யணுங்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சி வந்திருக்கோம். உண்மையிலே அற்புதமான இந்த இடம் அரியலூர் மாவட்டம் வந்து பொய்யூர் கிராமத்துல ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் வனத்துல ஒரு வனமே அருமையா உருவாக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புளிய மரம் இல்லையா, இதே போல வருமானம் தரக்கூடிய மரங்களையும் இதுல உருவாக்கியிருக்காங்க, பழம் தரக்கூடிய மரங்களையும் உருவாக்கியிருக்காங்க. நம்ம தோழர்லாம் வந்துருக்காங்க, வாங்க. இந்த இடத்துல ஒரு அற்புதம் என்னன்னு வச்சுங்க, இப்போ எல்லா கோயில்கள்லயுமே கோயில்களை விரிவாக்கப்படுத்துறோம், அப்புறம் கும்பாபிஷேகம் பண்றோம், அப்படி பல்வேறு காரணங்களுக்காக அங்க இருக்கிற மரங்கள்ல இயற்கை சூழல்லாம் அழிச்சுட்டு புதுசா வந்து கோயில்கள் கட்டுறோம் அப்படிங்கிற பேர்ல நிறைய விஷயம் பண்றாங்க. ஆனா இதுல ஒரு அற்புதம் என்னன்னா, நடுவுல ஒரு மிகப்பெரிய ஆலமரம் இருக்கு. அதை சுற்றி பக்கத்துல எல்லா இடங்களையும் கண்ணெறிந்த இடங்கள்லாம் வெறும் மரங்களாகவே நிறைந்திருக்கு. அது ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம் இந்த இடத்துல. இதுக்கு முன்னாடி நமக்கு காப்பு காடுகள், கோயில் காடுகள்னு பல்வேறு இடங்கள்ல கோயில்கள் இருந்திருக்கு. அதாவது இந்த மரங்களை காப்பதற்காகவும் இயற்கையை காப்பதற்காகவும் நடுகல் முறையில ஒவ்வொரு வனப்பகுதியிலையும் சின்னதா ஒரு நடுகல் நட்டு அதை வணங்கி அந்த வனங்களை காப்பாத்துறதுக்காக வந்ததுதான் கடவுள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. அதையெல்லாம் மறந்து இன்னைக்கு மனித வாழ்வியல்ல பல்வேறு நாகரிகங்கிற பேர்ல நம்ம இயற்கையெல்லாம் அழிச்சிட்டு இந்த மாதிரி கோயில்கள் உருவாக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் கருப்பூர் பொய்யூர்ல ரொம்ப அற்புதமா ரம்மியமா இயற்கை சூழ்ந்த சூழல்ல ஒரு பழமையான கோயில் இருக்கு. இந்த கிடா விருந்துக்கு தோழர் கார்த்திகோட காதுகுத்து நிகழ்வுக்காக நம்ம வந்திருக்கோம். இந்த இடத்துல ரொம்ப அற்புதமா இந்த இடத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இதே போல உங்களோட குலதெய்வங்கள் இருக்கு இல்லையா, உங்களோட குலதெய்வங்கள் இருக்கிற கோயில்கள்ல உங்களால் முடிந்த இடங்கள்ல மரங்கள், பழமரங்கள், நிழல் தர மரக்கூடியங்கள், பறவைகளுக்கு உணவளிக்கக்கூடிய மரங்கள், இதே போன்ற ஒரு அற்புதமான ஒரு குட்டியான வனத்தை நீங்க உருவாக்கிங்கன்னு நம்புறோம். தோழர் கார்த்திக் அவர்களோட நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு வந்திருக்கோம். ரொம்ப அற்புதமான ஒரு சூழல் அந்த இடத்துல. நீங்களும் உங்களை சார்ந்த பகுதிகளில் இதே போல ஒரு குட்டி குட்டியா ஒரு வனங்களை உற்பத்தி பண்ணுவீங்கன்னு மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் மூலியமா நாங்க கேட்டுக்கிறோம். வாழ்த்துக்கள்.
சரி வா முத்து, கூட்டம் வந்துகிட்டே இருக்கு.
கட் பண்ணு.